எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவுக்குள் இந்த ஐஸ்வர்ய தீபத்தை ஏற்றி பணவரவை நன்றாக பெருக்குங்கள், பணம் பெருகி கடனடையும் அக்ஷய திருதியை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அக்ஷய திருதியை இன்றைய தினம். இன்றைக்கு ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்கள் கண்ணில் பல்லி தென்பட்டால் உங்களுடைய கர்மாக்கள் குறையும், உங்களுடைய பாவங்கள் குறையும், செல்வ வளம் நீடிக்கும். ஏன்னா வாஸ்து பகவான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கு இட்ட கட்டளை என்னன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு நீ யார் மனுஷங்க கண்ணுலையும் படக்கூடாது அப்படின்னு கட்டளை இட்டிருக்காரு. அதனால் நம்ம தேடி போய் கூட பள்ளி எங்கேயாவது இருந்ததுன்னா கும்பிடுங்க. அதை பார்த்து காஞ்சிபுரம் கோயிலில் எப்படி போய் தங்கப்பள்ளியை தொட்டு வணங்குறோமோ அதே மாதிரி உயிருடன் இருக்கிற பள்ளியும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இன்றைக்கி உங்கள் கண்ணில் ஆப்ட்டுச்சுன்னா நீங்களே நினச்சிக்க வேண்டியதான், நான் பார்த்துட்டம்மா, இன்றைக்கி என்னுடைய கர்மாக்கள் தொலைய போகுது, என்னுடைய திஷ்டிகள் கழிய போகுது, என் பாவங்கள் தொலைய போகுது. அப்போ உங்களுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். ஏன்னா முக்கியமேங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் பணம் தானாமா வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலும் நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி அது வழியாக நம்ம பணத்தை ஈட்டுறதுக்கு தான் பார்க்கணும். அந்த தொழிலே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மலிவடையும், கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடையும் போது நம்மளுக்கு மனசு வேதனையாக இருக்கும். அதனால் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இன்றைக்கி இரவுக்குள்ளேயாவது இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நம்ம வீட்டில் இப்போ நான் ஆல்ரெடி வீடியோவில் நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி உப்பு வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. நீங்கள் தங்கம் வாங்கியிருந்தா கூட வாங்குங்க, தங்கம் வாங்கணும் என் பிள்ளைங்க, எனக்கு தான் காசுமா இல்லைம்மா கஷ்டம்னு சொல்லவே சொல்லாதீங்க, வாங்குங்க, தங்கம் வாங்கியே ஆகணும். ஒரு மூக்குத்தியாவது வாங்குங்க. அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்துக்கிட்ட வச்சு வணங்குங்க. கண்டிப்பாக நமக்கு நன்றாக பணம் சேரும், நன்றாக தங்கம் சேரும். இப்போ அதுக்கு முக்கியமான ஒரு பொருள்னால் இந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யமாக குட்டியாக, எனக்கு அவ்வளோ அழகாலாம் கோலம் போட தெரியாது, சும்மா சிம்பிளாக நான் போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்களும் இதே மாதிரி நட்சத்திர கோலமே போடுங்க. ஏன்னா நட்சத்திரம் என்பது ஜொலிக்கும் தன்மை கொண்டது. அதுக்கு இப்போ ஒரு தட்டில் நான் பித்தளை தட்டில் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அந்த பச்சரிசி கூட மஞ்சளை கலந்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம், இந்த தீபம் ஏற்றுறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், பச்சரிசி கூட மஞ்சள். இது என்ன, இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா அச்சதை.
இந்த அச்சதையாகப்பட்டது நம்மளுக்கு ரொம்ப மங்களகரத்தை பெருக்கக்கூடியது அந்த இடத்துல. இப்போ தங்கம் வாங்கிட்டு வந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தங்கத்தை கொஞ்சம் மஞ்சள் நீரில் கழுவிட்டு, புது தங்கமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அடுத்தது அந்த அச்சதை கலந்த இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு ஒரு ட்ராப்பு தான் நெய் விடணும். ஒரே ஒரு ட்ராப். ஏன்னா ரொம்ப விட்டால் ஈரப்பதமாக ஆகிடும். ரொம்ப லைட்டாக ஒரு ஒரு நெய் விட்டுட்டு அது கூட கொஞ்சம் பூ சேர்த்துக்கோங்க. இதான் முக்கியமாக அச்சதைன்றது இதுதான். முடிஞ்சால் மல்லிகைப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி ரோஸ் தான் கிடச்சிது, ரோஸ் தான் அதில் நான் கலந்துருக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், அதை நம்ம செய்யும் பொழுதே நல்ல ஒரு மனம். அதுக்காக நான் மூக்கு மூக்குக்கிட்ட கொண்டு போயெல்லாம் மோந்து பார்க்கக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி நம்ம இதை செய்யணும். மாலை நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா இப்போ டைம் ஆகிப்போச்சு, இல்லை இன்னைக்கு முடியலனாலும் நாளை கூட இதை நீங்கள் செஞ்சு தங்கத்தை அதுக்கு முன்னாடி வைங்க. அந்த அச்சதை நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்கள்கிட்ட ஒரு மனை இருக்குன்னா அந்த மனை மேலே கூட இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு அதில் இந்த அச்சதையை கொஞ்சம் வச்சு அது மேலே ஒரு ஒத்த ரூபா நாணயம். எப்பவுமே அந்த ஒத்த ரூபா நாணயம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியாக நமக்கு பெருக்க வைக்கும். எப்படிம்மா சும்மா இதை மட்டும் வச்சுட்டா போதுமான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை, வேலைக்கு நடுவில் இந்த வேலையும் நம்ம செஞ்சிட்டோம்னா அந்த தீபம் ஏற்றுறது என்பது ஒரு பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது நம்பிக்கையான ஒரு விஷயம். ஒரு சில வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீபமே ஏற்ற மாட்டாங்க. அந்த வீடே அவங்க அவங்க எல்லாருமே களை இழந்து போயிருப்பாங்க முகமே. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் விளக்கேற்றி நம்ம வீடு நல்லா கலையாக நம்ம வச்சுப்போம், மங்களகரமாக வச்சுப்போம். அந்த இடமே இப்போ நான் இந்த தீபம் ஏற்றினேன், வீடியோக்காக தான் ஏற்றி காட்டுறேன். அப்போ நான் காலையிலே இன்னைக்கு காலையிலே நான் அந்த பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அந்த வீடியோ வீடியோக்காக தான் நான் எடுக்கிறேன். ஆனால் அந்த இடமே ஒரு மங்களகரமாக இருந்தது. அந்த மங்களகரம் நம்ம வீட்டில் இருக்கட்டுமே, எல்லாருக்குமே இருக்கட்டுமே, நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே இருக்கட்டுமே. இந்த தீபம் ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம் நிறைந்த தீபம். இதில் நான் ஒரு பொருள், முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். அந்த பொருளை நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கிடைச்சா பாருங்கள். அப்படி இல்லைனா நான் மண் அகல் விளக்கு தான் எடுத்திருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு மண் அகல் விளக்காது நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்கன்னு. அதற்காக நான் எப்பவுமே அந்த மண் அகல் விளக்குலேயே நான் செஞ்சு காட்டுவேன். அது ரொம்ப ஐஸ்வர்யத்தை நம்ம வீட்டுக்கு கூட்டும். இப்போ நான் அந்த அச்சதை தட்டு வச்சேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே இந்த விளக்கை நான் வச்சிடுறேன். அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம். எப்பவுமே விளக்கு அப்படின்னாலே திருவிளக்கு அப்படின்னு சொல்லுங்கள். விளக்க பார்த்துட்டு வரேன்னு சொல்லுங்கள். விளக்க பெருசு பண்ணிட்டு வரேன், குளிர் வச்சுட்டு வரேன் அப்படின்னு தான் சொல்லணும். விளக்க அணைக்கிட்டா அப்படின்ற வார்த்தை இருக்கக்கூடாது நம்ம வாயிலிருந்து, ஓகேங்களா? இதே நான் சொல்ல சொல்லக்கூடாது, இருந்தாலும் பிள்ளைங்களுக்காக சொல்லி கொடுப்பேன்னு சொல்கிறேன் நான். இப்போது விளக்கை ஏற்றி வைக்கிறோமா அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்றி வைக்க போகிறேன் அப்படி தான் சொல்லணுமே தவிர, ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்லுவாங்க, கொளுத்தட்டான்வாங்க. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தவே கூடாது விளக்கு ஏற்றும் பொழுது.
சரி, இப்போ நான் மஞ்சள் குங்குமம் வச்சிட்டேன். இப்போ அடுத்து அதுக்கு அதில் ஊற்ற போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயை நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஆனால் நான் இன்றைக்கி நெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். ஏன்னா ஐஸ்வர்ய தீபம் நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நெய் தீபம் ஏற்றி வச்சு உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதலை சொல்லி பாருங்களேன், நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்குங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் நடுவில் மூன்று நாள் மாதவிடாய் சமயத்தில் விட்டுருவோம், பரவாயில்ல. அதை விட்டுட்டு அந்த கணக்கு வச்சு ஏற்றி வீட்டிலே ஏற்றுங்க. நம்ம வீட்டில் தான் நாங்கள் ஏற்றணும். வீட்டில் ஏற்ற ஏற்ற கோவிலுக்கும் போய் ஏற்றுங்க. கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், கோவிலுக்கும் போய் ஏற்றணும். வீட்டில் மறக்காமல் தீபம் ஏற்றிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வீடு சுபிக்ஷமான வீடாக மாறும். இப்போது நெய் ஊற்றிட்டேன். அதில் போட போகிற திரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி பச்சை கலர் திரி எடுத்திருக்கேன். ஏன்னா பச்சை கலர் திரி எப்பவுமே குபேரனுக்குரிய திரி. இன்றைக்கி அக்ஷய திருதியாகவும் இருக்குது, அதனால் பச்சை கலர் திரி நான் எடுத்திருக்கிறேன். அம்மா எனக்கு பச்சை கலர் திரி கிடைக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா பஞ்சு திரியே போட்டுக்கோங்க. அதுக்காகலாம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, பஞ்சு திரி போட்டுக்கலாம். அது கூட இன்னொன்று நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் அதில் ப வச்சிருக்கிறது எல்லாமே மங்களகரமான பொருட்கள். அதில் அக்ஷய அச்சதை வச்சுருக்கேன், அதுக்கு மேலே ஒத்த ரூபா நாணயம் வச்சுருக்கேன். அந்த அச்சதையிலையும் நெய் கலந்தது. இது என்ன திரின்னு பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. இது நான் தாமரை பூ வாங்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நானே துணியில் வ சிகப்பு துணியில் வச்சுருக்கேன். அந்த திரியை இதில் ஜாயின் பண்ணி நான் தீபம் ஏற்ற போகிறேன். ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, அது மட்டும்தான் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. அந்த திரி கூட மிக்ஸ் பண்ணால் போதும். அந்த தீபம் நெய் கலந்து பச்சை திரியோடு சேர்ந்து இந்த தாமரை தண்டும் சேர்ந்து திரியோடு சேர்ந்து நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக குபேரனும் மகாலட்சுமி வந்து உட்காந்துருவாங்க. நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீரும், வறுமை ஒழியும், தரித்திரம் விலகும். இந்த மாதிரி தீபங்கள்லாம் ஏற்ற ஏற்ற அந்த வீட்டில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு சூழல் உண்டாகும். இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த இது வந்து எந்த திசைன்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், கிழக்கு திசை பார்த்தே ஏற்றுங்க. வடக்கு திசை பார்த்து சிலர் ஏற்றுவாங்க. உங்களுக்கு ஓகே, எனக்கு வட வடக்கு திசை பார்த்து ஏற்றுனா எங்கள் வீட்டில் தீபம்னா எனக்கு வந்து நல்லா ராசியாக இருக்குதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா வடக்கு திசை பார்த்து ஏற்றுங்க. இல்லைன்னா கிழக்கு திசை பார்த்து ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று இரவுக்குள் எப்படியாவது இந்த தீபத்தை ஏற்றுருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.